Vijaya and Parvathi செஞ்ச விஷயம் கடுமையான ஷாக்ல இருக்கிற முத்து இந்த மாதிரி இன்னைக்கான Siragadikka Aasai serial promo குறித்து இதில் பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் ஆரம்பத்துல இருந்தே தரமான ஒரு கதைக்களத்தோட தான் இந்த Siragadikka Aasai serial ஒளிபரப்பாகிட்டு வந்துச்சு. ஆனால் இப்போது தேவையில்லாத காட்சிகள் நிறையவே வந்துட்டு இருக்குது. இந்த சீரியல் அதோட தனித்தன்மையை இழந்துட்டு வருது அப்படிங்கிற மாதிரி ரசிகர்களுமே பார்த்தீங்கன்னா இப்போ அதிகமாகவே கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடில் முழுக்க முழுக்க யமதர்மராஜா விஜயா கலாட்டாக்கள் தான் வந்துட்டு நடக்குது. அடுத்ததாக எப்போ சீதா பிரச்சனை வெடிக்கும் அப்படிங்கிறது தெரியல. இதனால் அடுத்தடுத்து முத்து மீனாவோட சண்டை கூட வரலாம் அப்படிங்கிற மாதிரியும் எதிர்பார்க்கப்படுது. அண்ட் நாளை எபிசோடோட ப்ரோமோவில் விஜயா அண்ட் பார்வதி ஒரு விஷயம் பண்ணுறாங்க. அதை பார்த்து முத்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. அதாவது என்ன அதிர்ச்சி அப்படின்னா, நம்ம பார்வதி அண்ட் விஜயா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு எயிட்டிஸ் காலகட்ட இளம் பெண்கள் மாதிரி பாவாடை தாவணியில் அப்படியே அந்த ஒரு லுக்கில் பார்த்தீங்கன்னா வராங்க. ஸோ இந்த பாவாடை தாவானை தாவணி லுக்கில் இருக்கிற விஜயா அண்ட் பார்வதியை பார்த்த குடும்பத்தினர் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு வகையான பயங்கரமான ஷாக்கிங் ரியாக்ஷன் வந்துட்டு கொடுக்குறாங்க. ஸோ எனிவே கண்டிப்பாக ரசிகர்களுமே இந்த எபிசோட்ஸ் பயங்கரமாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம விஜயா அண்ட் பார்வதி இந்த எயிட்டிஸ் பாவாடை தாவணி கெட்டப்பில் எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள்.